அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்படும், செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படும் சுதந்திர போராட்ட வீரர், அவரை பற்றி சில வார்த்தைகள் கூற வந்துள்ளேன். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு தாத்தா பாட்டியிடம் சிவ ராமாயணம், சிவபுராண கதைகளை கேட்டு வளர்ந்தவர். வீரப்பெருமாள் அண்ணாவி என்பவரிடம் தமிழும் அரசாங்க அலுவலர் கிருஷ்ணனிடம் ஆங்கிலமும் கற்றுக்கொண்டார். தூத்துக்குடியில் புனித சேவியர் பள்ளி, கால்டுவெல் பள்ளி, திருநெல்வேலியில் இந்து கல்லூரியில் பயின்றார். தாலுகா அலுவலகத்தில் பணியாற்றினார். திருச்சியில் சட்டக்கல்வி முடித்ததும் ஒட்டப்பிடாரத்தில் வழக்கறிஞர் தொழிலை தொடங்கினார். குற்றவியல் வழக்குகளில் கைதேர்ந்தவர். வசதியற்றவர்களுக்காக இலவசமாக வாதாடினார். தவறுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தவறுக்காக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு குற்றம் சாட்ட குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு காவல்துறையினரின் கோபத்துக்கு ஆளானார். இதனால் தூத்துக்குடிக்கு அனுப்பி வைத்தார் தந்தை. தமிழ் இலக்கியங்கள் பல செய்யுள்கள், கட்டுரைகள் எழுதியுள்ளார். பல ஆங்கில நூல்களை தமிழில் மொழிபெயர்ந்து சிவஞான பேதம் நூலுக்கு வேதநாத் என்ற அடிப்படையில் உரை எழுதினார் உரை எழுதினார் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் நேரடி சீடரான ராமானந்தரை சந்தித்து இவர் திருப்புமுனையாக அமைந்தது. அவரது சுதேசி எண்ணங்கள் குறித்து அவருக்குள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. தூத்துக்குடியில் கைத்தொழில் சங்கம், நெசவு சாலை, பண்டக சாலை, சுதேசி சுதேசி பண்டக சாலை, வேளாண் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகளை தொடங்கினார். பிரிட்டிஷாரின் நிறுவனத்துக்கு எதிராக சுதேசி நாவாய் சங்கம் என்ற அமைப்பை கொண்டு வந்துள்ளார். பாரதியாரின் நெருங்கிய நண்பர் சுப்பிரமணிய சிவாவுடன் இணைந்து தொழிலாளர்களின் தொழிலாளர்களின் அமைப்புகளை ஈடுபட்டு சொத்தில் பெரும் பங்கை இழந்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு முதல் தீவிரமாக பங்கெடுத்தார். நாட்டின் விடுதலைக்காக விடுதலைக்காக சொத்து, சுகம், வாழ்க்கை என அனைத்தையும் தியாகம் செய்து அறுபத்தி நான்காவது வயதில் தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மறைந்தார். நன்றி.